அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். இந்த பதிவில் வந்து ஒரு மிக முக்கியமான தடைகளை உடைக்கக்கூடிய ஒரு மந்திரத்தை பற்றி சொல்கிறேன். அதாவது அது இருபத்தி ஏழு நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி அந்த நட்சத்திரங்கள் எந்த ராசியில் நடந்துட்டு இருந்தாலும், எந்த சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, எந்த கிரகத்தில் அதிபதியாக இருந்தாலும் சரி, ஒரு செயல் செய்தால்தான் அந்த செயலுக்கு உண்டான கர்மத்தை நம்ம வந்து அனுபவிக்க முடியும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. அப்போ ஒரு கர்மம் நல்லது நடக்கணும், நமக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், நமக்கு ஒரு எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றி ஆகணும் அப்படின்னா நமக்கு வந்து காரிய சித்தி அனுகூலம் வேணும். நமக்கு காரியம் வெற்றி பெறணும். அப்போ அந்த காரியம் வெற்றி பெறுவதற்கு வந்து மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா சில மந்திரங்கள்லாம் உண்டு. இது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம பிறந்த பிறப்புகளை என்ன கர்மத்தை நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோமோ அந்த கர்மத்தை வந்து கிரகங்கள் எடுத்து செயல்படுத்தும் பொழுது அந்த கர்மத்தை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கணும். அதில் பலவித நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும், சில அடிதடி இருக்கும், எல்லாமே கலந்து தான் வரும். அப்போ நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குது அப்படின்னா நல்ல கர்மங்களை போன ஜென்மத்தில் செஞ்சுருக்கோங்கிறது அர்த்தம். நிறைய குளறுபடிகள், நிறைய பிரச்சனைகள், போராட்டங்கள், சிக்கல்கள் இது மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வாழ்க்கையில் நிறைய அந்த சார்ந்த கர்மங்களை போன ஜென்மத்தில் விட்டக்குறை பாக்கிய தொட்டக்குறை நிறையா இருக்குது. அதனால் வந்து இந்த ஜென்மத்தில் அந்த கிரகங்கள் நம்மளை பிரதிபலித்து ஆட்டி வலிக்குது. அவ்வளோதான விஷயமே தவிர இதுக்காக பெருசாக போட்டு அதெல்லாம் அலட்டிக்கிட்டு மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டுலாம் உட்காந்துருக்காதீங்க. எப்போ இனிமேல் கிரகங்களை பொறுத்தவரைக்கும் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எப்போ வந்து வெக்ஸ் ஆகி ரொம்ப அழுதுகிட்டு கண்ணில் தண்ணி வடிஞ்சிக்கிட்டு ரொம்ப உங்களை டிப்ரெஷன் பண்ணிக்கிட்டு நீங்கள் உட்காந்துருந்தீங்க அப்படின்னா கிரகங்கள் சூப்பராக ஆக்டிவேட்டாக வேலை செய்யும். காரணம் என்ன அப்படின்னா எப்போ நீ காத்துரு, எப்போ நீ சிக்குவ, எப்போ வச்சு தீட்டலாம் தான் இருக்கும் கிரகங்கள். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிரகம் வந்து அது நல்லதாக உங்கள் மேலே செயல்படுத்தலாம், கெட்டதாகவும் உங்கள் அதிர்வலைகளை செயல்படுத்தலாம். ஆனால் நீங்கள் எப்போவுமே பேலன்ஸ்டு மைண்டாக இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களை பெரிய அளவும் தாக்கவும் தாக்காது. அதே மாதிரி சீக்கிரமாக அதுலேருந்து நீங்கள் உங்களை ரெக்கவர் பண்ணிக்கிறது ரொம்ப ஈஸி. அதான் அதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தாத்பரியம். எல்லோரும் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, பணம் பணம் முடங்கி போச்சு, தொழில் முடங்கி போச்சு, வீட்டில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, இப்படி குழந்தைங்க சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேது, இப்படி பலவிதமான சிக்கல்கள் பிரச்சனைகள்லாம் ஒரு ஒரு குடும்பத்தில் நடந்துக்கிட்டு இருக்கும். என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா எல்லா கிரகங்களுமே ஒரே காரகத்துவத்தில் ஒரே காரகத்துவத்தில் இயங்காது. ஒரு ஒரு ஜாதகத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரகங்களுக்கு ஆப்போசிட் ஒன்று இருக்கும், ஆப்போசிட்டுக்கு ஒன்று நியூட்ரல் ஒன்று இருக்கும், நியூட்ரலுக்கு ஒன்று ஃபுல் எனிமி இருக்கும். இப்படி தான் கிரகங்கள் எல்லா ஜாதகத்துலையுமே இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் மட்டும் கிடையாது, எல்லா ஜாதகத்திலுமே தோஷம் இல்லாத ஜாதகங்களே கிடையாது. ராகுக்கு எது சம்பந்தம் இல்லாத ஜாதகமே எங்கே இருக்கா? இல்லை. சனி இல்லாத ஜாதகம் எங்கே இருக்கா? இல்லை. செவ்வாய் சூரியன் சேர்க்கை சம்மந்தப்பட்ட அந்த ஜாதகங்கள் இல்லாமல் இருக்குமா? சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், ராகு, கேது எல்லா ஜாதகத்திலுமே இந்த கிரகங்களுடைய ஆட்சி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ அவங்களுக்கெல்லாம் தோஷம் இல்லையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தோஷம் உண்டு. அப்போ இப்போ தான் நம்ம வந்து பலவிதமான தோஷங்களை பேசுகிறோம். அப்போ அந்த காலத்தில் நீங்கள் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரே குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா பத்து பேர் இருப்பாங்க, கூட்டு குடும்பமாக இருப்பாங்க. ஆனால் பலவித பிரச்சனைகள் இருக்கும். இன்றைக்கி வீட்டில் ரெண்டு பேர் இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான சண்டைகளை சச்சரவுகளை நம்ம ஏற்படுத்திக்கிறோம். ஆனால் கம்மியான வருமானத்தை வச்சு நிறைய மக்களை நிர்வகித்து, அந்த நிர்வகிக்கிறதோடு மட்டுமல்லாமல் படிக்க வச்சு, கல்யாணம் பண்ணி வச்சு, சொத்துக்களை சேர்த்து பலவிதமான விஷயங்களை அந்த காலத்திலேயே வந்து நிரூபித்து கேட்டிருக்காங்க பெரியவங்க. ஏன் இந்த காலத்தில் நம்மளால் அது முடியல அப்படின்னா, இது நட்சத்திரத்தினுடைய இல்லை காலகட்டத்தினுடைய மாற்றமா இல்லை கிரகங்களுடைய மாற்றமா அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு ஒரு யுகத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வருட காலங்கள் உண்டு. இப்போ நம்ம நடந்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கலிகாலத்தில் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கலிகாலத்தில் பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய ஆதிக்கம் வந்து ரொம்ப உக்ரம் வேறு மாதிரி இருக்கும். அப்போது அவர்களுடைய சிந்தனைகளும் சிந்தனைகளுடைய போக்கும் வேறு மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம செயல்படுத்தணும் அப்படின்னா அதனுடைய தன்மையை செயல்படுத்தும் போது அதுக்கு ஒரு நல்லது கெட்டது விடிவு காலம் பிறக்கும். இப்போ இந்த கலிகாலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் நான் எல்லாம் நல்லதை விட கெட்டது வந்து ரொம்ப அதிகமாக தூக்கத்தில் இருக்கும். அப்போது இந்த இந்த விஷயத்துக்கும் இப்போ சொல்லக்கூடிய விஷய பதிவுக்கும் இந்த பதிவுக்கும் என்ன சார் சம்பந்தம் அப்படிங்கிறத இது தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த விஷயங்கள் உங்களுக்கு எல்லாமே புரிய வரும். அப்போ கிரகங்கள் எப்பயுமே பேலன்ஸ்டு பண்ணி கொண்டு போகக்கூடிய மென்டாலிட்டி நம்ம நம்ம வந்து வச்சுக்கணும். ஒன்று, உங்களுக்கு சனி தசையாக இருக்கட்டும், குரு தசையாக இருக்கட்டும், ராகு தசையாக இருக்கட்டும், எது வேணால் நடக்கட்டுங்க, எது வந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ண ரெடியாக இருக்கணும். நம்ம பிரச்சனைக்கு நாம் தான் வந்து மிக முக்கியம். நம்ம பிரச்சனையை நம்மளால் தான் தீர்த்துக்க முடியும். நம்மளை வளர்க்குறதுக்கு ஆள் யாரும் கிடையாது. நம்மளை நம்ம தான் வளர்த்துக்கணும், நம்மளை நம்ம தான் உயர்த்திக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் என்னைக்கு உங்களுக்கு வர ஆரம்பிக்குதோ அப்போ தான் கிரகங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக வேலை செய்யும். ஏன்னா இப்போ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நம்ம இதனால், இவனால், அவனால், இவனால் இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது ஒரு குறை கூறக்கூடிய மனப்பான்மையோடு நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கிரகங்கள் அதை சார்ந்த விஷயங்களையே உங்களுக்கு கொடுத்துடும். அப்போ கொண்டு கண்ணுக்கு படுறதெல்லாம் உங்களுக்கு குறை கூறுற மாதிரி தான் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். நீங்கன்னா உங்கள் வாழ்க்கை லைஃப்பில் அப்சர்வ் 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 பண்ணி பாருங்கள். வெறும் பிரச்சனைகளை, கடன்களை, அடுத்தவங்களை பற்றி குறை சொல்கிறத பற்றி இதையே பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்கள் கிரகங்களும் என்ன பண்ணும் அப்படின்னா அதை சார்ந்த விஷயங்களை தான் உங்களுக்கு திருப்பி திருப்பி இயக்கிட்டே இருக்கும். என்னென்னா நீ எதை சொல்கிறியோ எதை பேசுகிறியோ அதுதான் அந்த கிரகங்களும் உங்களை தூக்கி தூக்கி கொண்டு வந்து நிறுத்தும். ஏன்னா இப்போ ஒருத்தனை பற்றி புகழாக புகழ்ந்து பேசினேன் அப்படின்னா அந்த புகழுக்குண்டான விஷயங்களில் தான் உங்களுக்கு அடிக்கடி நிறையா கேட்பீங்க. அப்போ எதை அதிகமாக நீங்கள் பேசுகிறீங்களோ கிரகங்கள் உங்களை அதை நோக்கி திருப்பி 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 இழுத்து கொண்டு வந்து கொடுக்கும். இவ்வளோதான் விஷயமே. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரி நான் நான் சரியான விஷயங்களை தான் பேசுவேன். நல்ல அதே மாதிரி எனக்கு எவ்வளோ தடைகள் இருந்தாலும் சரி, எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் சமநிலையோடு பொறுமையோடு சகிப்புத்தன்மையோடு இந்த மாதிரி விஷயங்களை தான் நான் எடுத்துகிட்டு போவேன் அப்படிங்கிற அந்த ஒரு ஃபிக்ஸ்டு மென்டாலிட்டியில் நீங்கள் எப்போ வரீங்களோ அப்போ கிரகங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படி சோதித்து பார்த்துட்டு அப்போ இவன் எல்லா விஷயத்துலையும் குவாலிட்டியாக இருக்காதான், அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்போ இவனை வந்து பாஸ் பண்ணி அடுத்த கிரேடுக்கு அனுப்புவோம் கிரகங்கள் முடிவு பண்ணும். பார்க்குறதெல்லாம் தப்பு, சொல்கிறதெல்லாம் குறை, அது சரியில்லை, இது சரியில்லை, இவன் அப்படி இருக்கான், அவன் அப்படி இருக்கான், இந்த சூழ்நிலை பிரச்சனை, அவன் சூழ்நிலை பிரச்சனை, யாருக்கு இல்லை, எல்லா மனிதர்களுக்குமே அவர்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பிரச்சனைகள் உருவாகி கொண்டு தான் இருக்கின்றது.
அப்போ பிரச்சனை இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சுன்னா அப்படின்னா அவன் ட்ரை பண்ண மாட்டான். பிரச்சனை இருக்கிறனால தான் அவன் ட்ரைவே பண்ணுறான். பிரச்சனை இல்லாமல் உங்களை உட்கார என்ன பண்ணுவான், நாலு நாள் லங்கு லங்குன்னு வேலை செய்வான், அதுக்கப்புறம் உட்காந்து சோம்பேறி ஆயிடுவான். கிரகங்கள் அதனால தான் வந்து பார்த்துங்க, ஒரு மனுஷனை வந்து எப்படிலாம் ஆப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் அந்த கிரகங்கள் வந்து உட்காந்து. கிரகங்கள் வந்து அப்படி ஆப்ரேட் ஆகலை அப்படின்னா அவன் இயங்கவே மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த பிரபஞ்சமும் இயங்காது, அவனும் இயங்காது. அதனால வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரபஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நவ கிரக நவக்கோள்களுடைய அடிப்படையில் இருக்கும். ஒரு பக்கம் பாசிட்டிவ் நினச்சா இந்த பக்கம் நெகட்டிவ் நியூஸ் வரும், இந்த பக்கம் நெகட்டிவ் நியூஸ்னா அந்த பக்கம் பாசிட்டிவ் நியூஸ் வரும். ஸோ இப்படி இந்த மாதிரி தான் நம்மளை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அது நடந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி உலகத்தில் நம்ம இருந்துக்கிட்டு நம்ம வந்து இந்த கிரகம் சரியில்லை, அந்த கிரகம் சரியில்லை ஃபஸ்ட்டு நம்ம சொல்கிறதுக்கு அந்த ரைட்ஸ் கிடையாது. மனித பிறப்பில் நம்ம எதுக்காக வந்து எடுத்திருக்கோமோ அந்த கர்மத்தை தீர்க்கணும், நம்ம நல்லபடியாக வாழணும். அப்போ நமக்கு இருக்கக்கூடிய தடைகளை உடைக்கணும், நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கணும், நமக்கு இருக்கக்கூடிய வழித்தடங்களை எல்லாம் நல்லபடியாக மாற்றி அமைச்சுக்கணும். இதுக்கு என்ன சார் பண்ணணும்? அதுக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு மந்திரங்கள் உண்டு. இந்த மந்திரங்களை வந்து டெய்லி காலையில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காலையில் நூற்றி எட்டு தடவை, சாயங்காலம் நூற்றி எட்டு தடவை இந்த மந்திரத்தை, கணபதி மந்திரத்தை சொல்லிகிட்டே வந்தீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட தடைகளையும் உடைப்பதற்கு இது மிகப்பெரிய பேருதவியாக இருக்கும். இந்த மந்திரத்தை எழுதி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். ஓம் வல்லபம் கஜானனம் ஏகதந்தம். ஓம் வல்லபம் கஜானனம் ஏகதந்தம். ஓம் வல்லபம் கஜானனம் ஏகதந்தம். ஓம் வல்லபம் கஜானனம் ஏகதந்தம். இந்த மந்திரத்தை டெய்லி சொல்லிகிட்டே வாங்க. அதே மாதிரி நிறைய கடன் பிரச்சனையில் இருக்கிறீங்க, நிறைய கஷ்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா தோரண கணபதி மந்திரம் சொல்லிட்டு வரலாம். இல்லை உச்சிஷ்ட கணபதி மந்திரம் சொல்லலாம். ஓம் நமோ பகவதே ஏகம் தஷ்டாய அஸ்திமுகாய லம்போதராய உச்சிஷ்ட மகாத்மனே ஆம் ஹ்ரேம் கம் கே கே ஸ்வாகா அப்படிங்கிற மந்திரம். ஓம் கஜானனம் ஏகதந்தம் வல்லபம் கஜானனம் ஏகதந்தம். அந்த மந்திரம் பெருசாக உங்களுக்கு இருக்கும், சொல்ல தெரியல சார் அப்படின்னா இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லுவாங்க. ஓம் வல்லபம் கஜானனம் ஏகதந்தம். ஓம் வல்லபம் கஜானனம் ஏகதந்தம். இந்த மந்திரத்தை டெய்லி சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு எப்படிப்பட்ட தடைகள் நிவர்த்தி ஆகும். இந்த மந்திரத்தை சொன்னாலே போதும், கணபதியினுடைய பேரருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா ரெண்டு கிரகங்கள் ரொம்ப மிக வலிமையான கிரகங்கள் ஜாதகத்தில். ராகு கேதுவை விட ராகுவை விட சனி ராகுவை விட சனி கேது ரொம்ப மிக முக்கியமான வலிமையான கிரகங்கள். காரணம் என்ன அப்படின்னா, ராகு கூட வந்து ஒரு விஷயத்தை கொடுத்துட்டு வளர்த்து விட்டு போயிடும். ஆனால் சனி அப்படி கிடையாது. எலும்பு, நரம்பு, தொழில், வாழ்வாதாரம், உணர்வு, கர்மா, பல விஷயங்களுக்கு காரகத்துவமாக இருக்குது. ஆனால் கேது எப்படி தெரியுமா, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டு, அப்படியே பிடிச்சி வச்ச இது மாதிரி பிடிச்சி வச்சிடும். கேது வந்து பார்த்திங்கன்னா தலை, அதாவது நம்ம உடம்புல எல்லா விஷயங்களும் நம்ம செய்கிறோம். நம்ம சாப்பிட்றதுலேருந்து டைஜஷன்லேருந்து எல்லா விஷயமும் செய்கிறோம். அந்த விஷயம் நம்ம உடம்புல செயல்படலை அப்படின்னா இந்த உடலுக்கு ஏதாவது ஒரு என்ன சொல்கிறது, உடம்பு நிறையா சென்ட்டை பூசிக்கிட்டு, உடம்பு நிறையா நம்ம ஜுவல்ஸை போட்டுக்கிட்டு, நல்லா தலை தலைன்னு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இருந்து உடலில் ஒரு கழிவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வேலை செய்யலாம். இந்த உடலுக்கு மதிப்புண்டா? இந்த உடல் எந்த மாதிரியான உடலாக போயிடுது? ஸோ கெட்டுப்போன உடலாக மாறிடுது. அதனால் கேது வந்து ரொம்ப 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 மிக முக்கியமான தெய்வம். அதனால் அலட்சியமாக நினைக்காதீங்க. ராகுவை விட கேதுக்கு வலிமை ஜாஸ்தி. ராகு அது வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பாரு, ஆனால் கேது அப்படி இல்லை. அதாவது அறிவை கொடுக்கக்கூடியது, ஞானத்தை கொடுக்கக்கூடியது, மிகப்பெரிய யோகமான கிரகம் கேது. கேதுனுடைய அமைப்பு இருந்துச்சுன்னா அப்படி தேடி வரும் எல்லாமே. இது மாதிரி நிறைய விஷயங்கள் உண்டு. ராகு லக்கு, ராகு வந்து லக்கு அப்படின்னா கேதுக்கு அப்படியே அப்போசிட்டு. உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர், பெருமை, புகழ் எல்லாத்தையும் கொண்டு வந்து வைக்கிறோம். அது மிகப்பெரிய ஒரு யோகமான கிரகம். இதெல்லாம் நிறைய விஷயம் அப்புறம் பேசலாம். ஸோ ஓம் வல்லபம் கஜானனம் ஏகதந்தம் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை தடைகளும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் பன்னெண்டு ராசிகளுக்கும் எந்த தசையாக இருந்தாலும் இந்த மந்திரம் பொருந்தும். நற்பவி.